ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோக சங்கரம் ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று கோவிந்தபுரம் ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆராதனை மகோத்சவ தினம் இவர் காஞ்சி கோட்டி மடத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது பீட்டாதிபதியாக விளங்கியவர் இந்த நன்னாளில் மகானின் சரித்தத்தை அறிந்து குருவருளும் திருவருளும் ஒரு சேர பெறுவோம் இவர் பதினேழாவது நூற்றாண்டில் வாழ்ந்தவர் நாம ஜப்பத்தின் மூலம் இறைவனை அடையலாம் கஷ்டங்களை போக்கலாம்னு இறைநாம ஜப்பத்தின் மேன்மையை உலகுக்கு எடுத்து சொல்லி அந்த எளிய வழிபாட்டை மேம்படுத்திய மகான் இவர் நாம சங்கீர்த்தன மார்க்கத்துல மூல புருஷர்களாக திகழ்ந்த மும்மூர்த்திகள்னு சொல்லப்படக்கூடியவா கோவிந்தபுரம் ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இவர் மற்றொருவர் திருவிசநல்லு ஸ்ரீதர வெங்கடேஷ ஐயாவால் மூன்றாவதாக மருதாநல்லூர் ஸ்ரீ வெங்கடராம சத்குரு சுவாமிகள் கிருத்த யுகத்துல விஷ்ணுவை தியானிப்பதாலும் திரேதா யுகத்துல யாகங்கள் செய்வதாலும் துவாபர யுகத்துல அர்ச்சனையாலும் அடையப்படும் பரம்பொருளை கலியுகத்தில் திருநாமங்களை உச்சரிப்பதாலே அடைந்து விடலான்ற சித்தாந்தத்துக்கு ஏற்ப கீர்த்தன பிரச்சாரம் செய்தவர் போதேந்திரர் காஞ்சி மாநகரத்துல கேசவ பாண்டுரங்க சுனா என்ற திவ்ய தம்பதிகள் வாழ்ந்து வந்தார் அவர்களுக்கு வெகு நாட்களாக குழந்தை பெரு இல்லாம இருந்தது மன வருத்தத்துல போய் குருநாதரான ஸ்ரீமத் விஸ்வாதிக்க ஆத்ம போதேந்திர சரஸ்வதி இவர் அதற்கு முன்னால் உள்ள காமக்கோடி ஐம்பத்தி எட்டாவது பீட்டாதிபதி பெரியவாளும் ஆசி புரியா சில காலத்திலேயே குருவருளால் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரின் அம்சமாக அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது அந்த குழந்தைக்கு புருஷோத்தம் என்ற பேர் சூற்றா குழந்தை உடையவனாக இருந்தா உரிய காலத்துல புருஷோத்தமனுக்கு உபநயனம் செய்தார்கள் அந்த உதவியாளராக பணிபுரிந்து வந்தார் பாண்டுரங்கன் அவனையும் மடத்துக்கு கூட்டின்னு போறார் யாருமே சொல்லாத போது தானாவே ஓடி போயி பீட்டத்துல இருந்த சுவாமிகளை பார்த்து பக்தி மேலிட்டு நமஸ்காரம் மேல நமஸ்காரமா திரும்ப திரும்ப செய்யறான் பாலகன் புருஷோத்தமன் விளையும் பயிரின் சாத்துரியம் ஒரு

தான் அதனுடைய அர்த்தம் பாண்டனுக்கு புரிஞ்சுது சற்று தடுமாறி தான் போனார் வாய் தவறி வார்த்தைகளை விட்டுட்டோமோ அப்படின்னு ஒரு அச்சம் இருந்தாலும் அந்த வார்த்தைகள் வெளிப்பட்டதும் பகவானுடைய சங்கல்பம் தான் அப்படின்னு தீர்மானிக்கிறார் சுவாமிகளின் பாதம் பணிந்து தங்களுடைய விருப்பமே வெண்ணுடைய விருப்பமும் சொல்றார் அதை கேட்டு சந்தோஷப்பட்ட சுவாமிகள் நல்லது இன்றைய தினத்தில இருந்து மடத்தின் குழந்தையாகவே புருஷோத்தமன் பாவிக்கப்படுவான் தைரியமாக நீங்கள் செல்லலாம் அப்படின்னு சொல்றார் பொதுவா மனைவிமார்கள் வருத்தப்படுவா ஆனா இங்க சுகுணாமிய கலங்களை பகவானுடைய விருப்பம் அதுதான் நாம என்ன செய்ய முடியும்னு தன்னையும் தேத்திண்டு கணவரையும் தேட்டினால் மடத்துல வளர்ந்தாலும் தினமும் பெற்றோரை சந்தித்து நமஸ்கரித்து ஆசை பெற்று வந்தான் புருஷோத்தமன் அஞ்சு வயசுல அக்ஷராபியாசம் ஏழு வயசுல உபநயனம் பதினாறு வயசு முடியறதுக்குள்ள வேதம் வேதாந்தம் எப்படி எல்லாவற்றையும் திறம்பட கற்று தேர்ந்தான் புருஷோத்தமன் சக்கலத்திலும் உயர்ந்தது நாராயணன் நாமமே என்பதை தெளிந்த மனத்தோடு அறிந்து கொண்டான் ஒரு லட்சத்து எட்டாயிரம் ராமநாமத்தை ஜபிக்கிறதா ஆச்சாரியார் சன்னதிக்கு முன்னாடி சங்கல்பம் எடுத்துக்கிறான் அதன் பின் கடைசி வரை இதை தவறாமல் கடைபிடித்தும் வந்தார்ன்றது குறிப்பிடத்தக்கது சில காலத்திலேயே அவனுடைய பெற்றோர் ஒருவர் பின் ஒருவராக இறைவனுடைய திருப்பாதத்தை அடைந்தார்கள் அவருக்கு என்ற நண்பர் ஒருவர் இருந்தார் அவரும் புருஷோத்தமனும் பிரம்ம வித்ய நீங்களாக மற்ற அனைத்தையும் பதினெட்டு வயதுக்குள்ள கற்றுணர்ந்தனர் பிரம்ம வித்யை மட்டும் ஸ்ரீ குருநாதர்ட பாடம் பண்ணனும் காத்து நாளாக நாளாக புருஷோத்தமனுடைய தேஜஸும் பவ்யமும் கூடிண்டே வருது ஆச்சாரிய பீட்டத்துல அமர்வதற்கு உண்டான அத்தனை தகுதிகளும் புருஷோத்தமனுக்கு இருப்பதாக பெருமைப்பட்டு கொண்டார் விஸ்வாதி கேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு நாள் சுவாமிகள் பக்தி மார்க்கத்தை பரப்பும் பொருட்டு காசி யாத்திரை புறப்படுறார் அப்போ புருஷோத்தமன் நானும் உங்க கூட வரேன்னு சொல்றான் காசில சில காலம் தங்கறதுக்கு உத்தேசிச்சிருக்கேன் அதனால என்னோட நீ இப்போ வரவேண்டாம் கொஞ்ச காலம் கழிச்சு வா அப்படின்னு சொல்றார் புருஷோத்தமனுக்கு சுவாமிகளை சில நாட்கள் கழிச்சு புருஷோத்தமனும் ஞானசாகரனும் காஞ்சி இருந்து குருநாதரை சந்திக்கிறதுக்கு காசிக்கு புறப்படுறார் ஞானசாகரன் ஜோதிடம் பார்ப்பதில் வல்லவன் காசி யாத்திரைக்கு போற வழியிலேயே அவனுடைய மரணம் சம்பவிக்கும்

போனோன்னு நேர குருநாதரை போய் பார்த்து தண்டம் சமர்ப்பித்து வழியில நடந்த எல்லாத்தையும் உயிர் தியாகம் செய்ய போறேன் நீ உயிர் தியாகம் செய்யறதுக்கு பதிலா துறவரம் எடுத்துக்கோ துறவரம் மற்றொரு பிறப்பு அதனால நீயும் உன்னுடைய வாக்கை காப்பாற்றியவனாவாய் என்னுடைய எண்ணமும் நிறைவேறும்னு சொல்லி சொல்றார் புருஷோத்தமனும் குருநாதருடைய வாக்கிற்கு இசை ான் சந்யாசம் ஏற்ற பிறகு சில காலம் காசியில குருநாதரோட தங்கியிருந்து பிரம்ம வித்யை பயின்றார் பின்னர் போதேந்திரரை தென் திசைக்கு அனுப்பி நாம பிரச்சாரத்துல ஏடுபடும்படி சொல்றார் குருநாதர் காஞ்சிபுரத்துக்கு போற வழியில பூரிக்கு போய் ஸ்ரீ லட்சுமி தரன்ற மகான் அருளிய பகவன் நாம கௌமுதி என்ற சித்தாந்த கிரந்தத்தை போய் நீ வாங்கின் போ அப்படின்னு சொல்லி குரு ஆணையிடுறார் அதனால இவரும் பூரிக்கு பயணிக்கிறார் முதல்ல ஜெகநாதரை சேவிக்கிறார் லட்சுமிதரருடைய இல்லத்துக்கும் போறார் ஆனால் அந்த இறைவனடி சேர்ந்திருந்தார் ஜெகநாத பண்டிட் குருநாதர் சொன்ன நாம சித்தாந்த கிரந்தத்தை வாங்கத்துக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி இல்லத்தின் வெளியில காத்துருக்கார் அந்த நேரத்துல வாயிலில் அமர்ந்து ஜபம் செய்ய துவங்கினார் இந்த நேரத்துல ராமநாம மகிமையை உணர்த்தக்கூடிய ஒரு சுவையான சம்பவம் நிகழ்ந்தது அந்த காலகட்டத்துல ஒரு இளம் தம்பதியர் தீர்த்த யாத்திரைக்காக காசிக்கு போயின் இருக்கா மாலை போடுதுன்றதுனால இரவு அந்த ஊர்லயே தங்கலான்னு சொல்லி முடிவு மறுநாள் காலம் அந்த தீர்த்த யாத்திரை வந்தார் அவருடைய காணும் சுத்தமுத்தும் தேடி பாக்கிறார் இருந்தும் பலன் இல்ல ஊர் மக்கள்கிட்ட போய் தெரிவிக்கிறார் கேட்கிறார் முகலாயர்கள் யாரானோ உங்களுடைய மனைவிய கடத்தின் பேர்பா அப்படின்னு சொல்றா அதை கேட்டு அவரால் தாங்கிக்க முடியல மனசு வருத்தப்படுறார் இருந்தாலும் காசி யாத்திரையை நிறுத்த விருப்பம் இல்லாம காசி நோய்க்கு பயணம் பண்றார் பகவான் அருளால காசி யாத்திரையும் முடிச்சுட்டு அந்த ஊர் வழியாலேயே திரும்பி வந்துருக்கார் அது இந்த நேரம் மாலை வேளையில தன்னுடைய அனுஷ்டானங்களை ஆத்தங்கரையில செஞ்சுட்டு இருக்கார் அப்போ அவற்ற ஒரு இஸ்லாமிய பெண்மணி வந்து ஓன்னு அழறா வந்திருக்கிறது தன்னுடைய மனைவின்றத உணர்ந்து கொள்கிறார் இத்தனால் எங்க இருந்த என்ன நேர்ந்ததுன்னு சொல்லி கேட்கிறார் அதுக்கெல்லாம் நேரம் இல்ல முதல்ல நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போனோம்னு சொல்லி சொல்றான் அந்த பெண் உடனே ரெண்டு பேரும் ஊரை விட்டு வெகு தூரம் வந்துடுறா ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்தோன்னு அவரது மனைவி சிலர் தன்னை கடத்தின் போனது பத்தியும் அவருக்கு

ஒரு நல்ல வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி உறுதிப்பட சொல்ற அதை கேட்ட வியர்ந்து போறார் போதேந்திர சுவாமிகள் இதுக்கு ஏதானும் ஆதாரம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் தன்னுடைய தந்தை எழுதிய பகவன் நாம கௌமுதியை இதுக்கு பிரமாணம்னு சொல்லி சொல்றார் ஜெகன்

துமே இஸ்லாமியர் கோலத்தில் இருந்த அந்த பெண் பழைய உருவமும் புனிதமும் பெற்று மலர்மாலை குங்குமத்தோட மீண்டு எழுந்தால் ரெண்டு பேருமே ஸ்ரீ சுவாமிகளை சேவித்து அங்கிருந்து பெற்றார் இந்த சம்பவத்திலிருந்து ராமநாமத்தோட புரிஞ்சுக்க முடியறது இல்லையா காஞ்சிபுரத்துக்கு திரும்புறார் ஸ்ரீ பகவன் நாம போதேந்திராள் குருநாதருடைய விருப்பங்களை நிறைவேற்றும் விதமா பல நூல்களை இயற்றார் அவற்றுள் சில பகவன் நாம ரசோதயம் பகவன் நாம ரசார் நவம் பகவன் நாம ரசாயன எப்படி சில நூல்களை இயற்றார் பகவன் நாம போதேந்திர தன்னுடைய குருநாதருடைய வரவுக்காக காத்திருக்கார் குருநாதர் காஞ்சிக்கு எழுந்தருளியதும் அவர் நாம சித்தாந்த நூல்களை எல்லாம் அவருடைய மலரடிகள்ல சமர்ப்பிக்கிறார் அவரும் இதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து இந்த பகவன் நாம மகிமையை நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யும்படி உத்தரவிட்டார் குருவாக்கின்படியே ஸ்ரீ பகவன் நாம போதேந்திராலும் கிராமம் கிராமமாக சென்று பகவன் நாம மகிமை பற்றியும் அதுவே தலை சிறந்த சாதனம்ன்றதையும் மக்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறார் அந்த சமயம்தான் திருவசநல்லூர் ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள சந்தித்தார் ஐயாவாள் ஸ்ரீ போதேந்திர விட வயதில் பெரியவர் இருவரும் சேர்ந்து பகவன் நாமத்தை பிரச்சாரம் பண்றார் இந்த இடத்துல ஒரு சுவையான சம்பவம் நடக்கிறது போதேந்திர சுவாமிகள் நீடாமங்கலம்ன்ற ஊர்ல பெரம்பூர்ன்ற இடத்துல முகாமிட்டு இருந்தார் அப்போ ஒரு தம்பதி அவரை சந்தித்து தங்களது வீட்டிற்கு அழைக்கிறா அடுத்த நாள் சுவாமிகளும் அவர்களது வீட்டிற்கு சென்றார் சுவாமிகள் சாப்பிட்றதுக்காக ஒரு வாழை இலை போடுறா அப்போ அவாத்துல வந்து ஒரு சிறு சிறுவன பாக்குறார் அவன பக்கத்துல வந்து உட்கார்ந்து அவரோட உணவருந்து சொல்றார் சிறுவனும் அவர் சொன்னதை எதுக்குமே செவி சாய்க்காத நிலையில இருந்தான் அவனுடைய பெற்றோர்கள் அவனுக்கு வாய் பேச முடியாது காது கேட்காதுன்னு சொல்லி சொல்றா அதை கேட்ட சுவாமிகளோட கண்ல இருந்து கண்ணீர் வழிந்தது வாழ்நாள்ல ஒரு முறையாவது தாரக மந்திரத்தை கேட்கணும் சொல்பவன் நான் இப்படி இந்த குழந்தை பேச முடியாம கேட்க முடியாம இருக்கேன்னு சொல்லி மனசு வருத்தப்படுறார் இலையில சாப்பிடுறான் அடுத்த கணம் பகவன் நாமத்தை பாட தொடங்குறான் அத பார்த்த அந்த சிறுவனுடைய பெற்றோரும் மற்றவர்களும் தங்களுடைய கண்களை தங்களாலே நம்ப முடியல போதேந்திர சுவாமிகளுடைய மகிமையை பார்த்து எல்லாரும் மகிழ்ந்து வியந்து போறா என்னே குருவின் மகிமை சொல்ற போதே கண்ல கண்ணீர் வருது புல்லரிக்கிறது உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும் நினைக்கிறேன் ஆர்காட் நவாபிற்கும் அங்குள்ள சில மக்களுக்கும் பிளேக் கொடிய நோய் பரவி இருந்தது அந்த காலத்துல எல்லாம் இந்த நோய்க்கு மருத்துவமே இல்ல உடனே சில அடியார்கள்லாம் ஸ்ரீ சுவாமிகள்ட்ட இத வந்து தெரிவிக்கிறார் சுவாமியும் அவர்களை அகண்ட நாம பஜனை செய்யும்படி சொல்றார் நாம பஜனை செய்யற போதே நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் நலம் பெறுவதை எல்லாருமே உணர்ந்துக்கிறார் அன்றிலிருந்து ஆர்காட் நவாபும் ஸ்ரீ சுவாமிகளுடைய தொண்டர் ஆனார் நாம பிரச்சாரம் செய்தவனுமே திருக்கோக்கர்ணம்ன்ற இடத்துக்கு வந்தார் ஸ்ரீ சுவாமிகள் அங்கு ஒரு தாசி சுவாமிகிட்ட வந்து தனக்கும் ராமநாம உபதேசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறார் தயக்கமே இல்லாம உடனேயே ஸ்ரீராமநாமத்தை உபதேசம் செய்யறார் அதனை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாம் சுவாமிகளை பத்தி அவதூறு பேசுறா எதையும் பொருட்படுத்தாம சில காலம் அங்கேயே தங்கி இருந்து பகவன் நாமத்தோட சிறப்புகளை எடுத்து சொல்லிட்டு போறார் அந்த அம்மையாரும் உபதேசம் பெற்ற நாள்ல இருந்து இடையேறாமல் விடாம நாம ஜப்பம் செய்து வந்தாள் சில காலம் கழிந்தது மீண்டும் சுவாமிகள் அந்த ஊருக்கு வந்தார் ஸ்ரீ சுவாமிகளை பார்க்க ஓடோடி வந்த அந்த அம்மையார் சுவாமிகளுக்கு முன்னாடி தண்டனை அந்த கணமே யோகிகளை போல கபால மோட்சம் அடைந்தார் அந்த அம்மையார் இதனை பார்த்து அந்த ஊர் மக்கள்லாம் தங்களுடைய தவறை உணர்ந்துக்கிறா ஸ்ரீ சுவாமிகளை ஷரண் அடைகிறா தங்களுடைய தவறுக்கு மன்னிப்பு காவேரி நதிக்கரையில சில குழந்தைகள் இருக்கா பகவான் அவதாரம் அது மணலால மூடும்படி கேட்கிறார் அதை விளையாட்டுன்னு நினைச்ச அந்த குழந்தைகளும் அதே மாதிரியே செய்யறா மறுநாள் அந்த ஊர் மக்கள்லாம் சுவாமிகளை தேடுறா அப்போ அந்த குழந்தைகள் சொல்றத கேட்டு மனசு வருத்தப்பட்டு அங்க போய் நிலத்தை தோன்றா கொஞ்ச நேரம் சென்றதும் சுவாமிகள் அசரீரியா நாம் சமாதியில உள்ளோம் பயப்பட வேண்டாம் இதுக்கு மேல தோண்ட வேண்டாம் அப்படின்னு சொல்ற சில காலம் சென்றதும் அந்த இடத்தையே மக்கள்லாம் ஸ்ரீ சுவாமிகளுக்கு அதிஷ்டானமும் எழுப்பி நூறு ஆண்டுகள் கழிந்து ஸ்ரீ சத்குரு சுவாமிகள் ஸ்ரீ பகவன் நாம போதேந்திராளுடைய சமாதியை தரிசித்து அதிஷ்டானம் எழுப்ப திருவுளம் கொண்டார் ஸ்ரீ சுவாமிகளின் சமாதியில தன்னுடைய பாதம் பட்டுவிடக் கூடாதேன்னு நினைத்து தன்னுடைய கால்கள் ரெண்டையும் கயிறுகளால கட்டிண்டாராம் கோவிந்தபுரம் முழுக்க உருண்டே தேடினாராம் அவ்வளவு உயர்ந்த எண்ணம் அத்தன பக்தியோட தேடின சத்குரு சுவாமிகளுக்கு ஸ்ரீ பகவன் நாம போதேந்திராளுடைய சமாதி அடைந்த இடத்துல ஸ்ரீ ராமநாம ஜபம் காதுல கேட்கிறது உடனே அந்த நேரத்துல தஞ்சாவூரை ஆட்சி செய்து கொண்டிருந்த மகாராஷ்டிர மன்னற்ற உதவி கேட்கிறார் அப்படியே ஸ்ரீ போதேந்திராளுக்கு அதிஷ்டானமும் எழுப்பினார் ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆற்றங்கரை மணலுக்குள் ஐக்கியமான தினம் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு புரட்டாசி மாதம் பௌர்ணமி பௌர்ணமி நடந்தது இப்போதும் சுவாமிகளின் அதிஷ்டானத்தில் பௌர்ணமியில் ஆரம்பித்து மகாலேபக்ஷ அமாவாசை வரை பதினைந்து நாட்கள் ஆராதனை உற்சவம் மிக விமர்சையாக பாகவதர்களால் கொண்டாடப்படுறது சோழன்ற காவேரியின் உபநதி கரையில மிக அமைதியாக திகழ்கிறது இந்த அதிஷ்டானம் உள்ளே நுழைந்ததுமே அனுமனை தரிசிக்கலாம் அங்கு நின்றால் நமது செவிக்குள் ராமநாமமே நுழையும் இங்கு அனுதினமும் அன்னதானம் நடைபெறுகிறது இங்கு பரிமாறப்படும் சர்க்கரை பொங்கல் நெய்க்கு பதிலாக வெள்ளை விளையேர்ந்து வெண்ணையை விட்டு தயாரிக்கப்படுகிறதாம் சர்க்கரை பொங்கலாக தித்திக்கும் இராமநாமத்தை உச்சரித்தால் வெண்ணெய் போன்று நம் உள்ளம் வெள்ளையாகும் தூய்மை பெறும் என்பதை உணர்த்தவே வெண்ணைக்கு இங்கே முக்கியத்துவம் தரப்படுகிறதோ என்னவோ தெரியவில்லை அற்புதமான கோசாலை இங்கு கிடைக்கும் பால் அதிஷ்டானத்தின் பயன்பாடுகளுக்கும் ஸ்ரீ ஜோதிர் மகாலிங்க சுவாமியின் பூஜைக்கும் பயன்படுத்தப்படுகிறது கலியுகத்தில் நாம ஜபமும் நாம சங்கீர்த்தனமுமே நமக்கு முக்தியை தரவல்லது உலகில் உள்ள அனைத்து மந்திரங்களுக்கும் மூல மந்திரமாக திகழ்கிறது ராமநாமம் ராமநாமமே தாரகநாமம் ஒருவர் இந்த மந்திரத்தை சொல்ல ஏழு பிறவைகளில் செய்த பாபங்கள் அனைத்தும் கரைந்து போகும் செல்வம் பெருகும் புகழ் கிடைக்கும் ஞானம் உண்டாகும் வேண்டியவை அனைத்தும் தரவல்லது நமது பிறப்பிறப்பு சுழலில் விடுபடலாம் இந்த பதிவிலேயே மகானின் வாழ்வில் நடந்து ராமநாமத்தின் மகிமையை உணர்த்தும் பல நிஜ சம்பவங்களை அறிந்து கொண்டோம் ராமநாமத்தை தினமும் ஜபிப்போம் இந்த ராமநாம மகிமையை விளக்க போதேந்திராள் அவர்களின் வாழ்க்கையை விட சிறந்த வேறு உதாரணம் இருக்க முடியாதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெரிந்து கொண்டோம் ராமநாமத்தின் மகிமையை கலியுகத்தில் அனைவரும் உணர வேண்டும் என்றே அவதாரம் செய்தவர் நாமும் ராமநாமத்தை ஜபித்து நாம சங்கீர்த்தன வைபவங்களில் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெறுவோம் ஜெய் சீதாராம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்